அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 30, நீளம் 40ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1200 சதுரடி இருக்குது. வடக்க பார்த்த மனை தான். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கொரநாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கொரநாட்டிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமா வாஸ்துபடி கட்டுறதுக்கு வடக்க பார்த்தும் மனை அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சதுரடி ரேட்டு 2100 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. டவுன் லிமிட்லேயும் வருது. வடக்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் 30, நீளம் 40ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1200 சதுரடி இருக்குது. சதுரடி 2100 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வீடு ஃபுல்லுமே இருக்குது. கொரநாடு அழகு ஜோதி ஸ்கூலு நம்ம பார்க்குற இடத்துலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. அதேமாரி கொரநாடு பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு 800 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வரும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.